ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம். அதான் பற்றி பார்க்கணும். அதுக்கு முன்னாடி செடியோட அப்டேட் பார்த்துருவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இது வந்து இந்த ரோஸ், அது என்னது, பன்னீர் ரோஸ். எத்தனை தளிர் அடிச்சுக்கு பாருங்கள். இந்த ஒன்று இருக்குதா, இங்கே பாருங்கள், இந்த ஒன்று, இந்த ஒன்று, இந்த இங்கே ஒன்று போதா, இந்த ஒன்று இப்படி கூடி போய் எவ்வளோ உயரமாக போய் இந்த செம்பருத்தி செடிக்கு போயிட்டாங்க பாருங்கள். இப்போயே இது நாலு தளிர் அஞ்சு தளிர் ஆயிடுச்சா. இங்கிட்டு கூடி பாருங்கள், இதுலேருந்து வந்து இந்த செடிக்குள்ளோடி போகிறாங்க. இது செவன் டேஸ் ரோஸும் பாருங்கள், எத்தனை தளிர் அடிச்சுக்கணும். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, இதை பாருங்க. எல்லாமே எவ்வளோ சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்களா? எல்லாத்துக்கும் காரணம் இன்றைக்கி இந்த வெந்தயம் போட்டு போட்டோம்ல, அது நேற்று எப்சம் சால்ட்டு போட்டு விட்ருக்கோம். அது இல்லாமல் மழை தண்ணி வேறு விழுந்ததில் செடி நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jothi Farming subscribe பண்ணிக்கோங்க. இல்லை ஆளுங்கிற பெல்லைக்கான என்ன செய்யுங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனேயாக நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், இவ கொடி கொடியை வர மேலே போனால் பறிக்க முடியலங்கிறனால இது கீழேயே எனக்கு பூ பூக்காக, உனக்கு கீழேயே காய் தரமாக பறிச்சுக்கோங்கிற மாதிரி சொல்லாமல் சொல்லிட்டு கீழேயே வந்து என்ன செஞ்சுட்டாங்க, பூ பூத்துட்டாங்க. எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மேலே எட்டி பறிக்க முடியல நம்மளால், அது அப்படியே முத்தி போயிடுது. நாங்கள்லாம் ஒரு பத்து அவரைக்காய் மேலே மரத்தில், கொய்யா மரத்தில் மேலே கிடக்கு, நமக்கு எட்டலை. ஸோ அதை நம்மளால் பறிக்க முடியலை. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வேறு ஒன்றும் இல்லை விவர்ஸ், நம்ம அரிசி கழுவுன தண்ணி இந்த எல்லா தண்ணியும் இந்த வடித்த தண்ணி எல்லாத்தையும் வச்சுருந்தேன்ல, மூணு நாளாக ஊற வச்சு வச்சுருந்தேன். இந்த பாருங்க, இதைத்தான் எடுத்து என்ன செஞ்சுருக்கேன், தண்ணியில் கலந்து வச்சுருக்கேன். அது கூட நம்ம இந்த வேஸ்டான கோதுமை மாவு, வாழைப்பழம், அது கூட கொஞ்சம் தயிர், நாட்டு சக்கரைலாம் போட்டு வச்சோம்ல, அது எப்படி நுரைச்சிருக்கு பார்த்தீங்களா? இதைத்தான் என்ன செய்ய போகிறேன், செடிகளுக்கு கொடுத்து போகிறேன். இது வந்து இங்கே பாருங்க விவர்ஸ், இதைத்தான் தண்ணியில் கலந்துருக்கேன். இதைத்தான் என்ன செய்ய போகிறேன், செடிகளுக்கு கொடுத்து விட போகிறேன். நான் ஈரப்பதம் இப்போ தான் கொஞ்சம் நல்லா காஞ்சிருக்கு செடி எல்லாமே. காஞ்சதுக்கப்புறம் தான் கொடுக்கணுன்ட்டு கொடுக்காம நேற்று வந்து அந்த உரத்தை மட்டும்தான், எப்சம் சால்ட்டு மட்டும்தான் கொடுத்தேன். மண்ணை தோண்டி தோண்டி வச்சுட்டேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன், தண்ணி கொடுக்க போகிறேன். செடி எல்லாமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வாடாமல்லி எண்ணெய் கொஞ்சம் பறித்து மல்லிகைப்பூ அரும்பு வாங்கிட்டு வந்திருக்கு, அது கூட வச்சு கட்டி தலையில் வைப்போன்னு பார்க்கேன். நிறையா பூத்துருக்கு பாருங்கள், எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள். நல்லா இந்த மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் எல்லா செடியும் என்ன செஞ்சுட்டாங்க, சிறப்பாக வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அதனால் நீங்களும் குடும்பம் வரைக்கும் வீட்டில் வேஸ்ட் ஆகிறத எப்போவுமே கீழே தூக்கி போடாதீங்க. ஒரு டப்பாவில் கொட்டி கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருங்க. இந்த வாழைப்பழம், தயிர், இந்த வேஸ்ட்டான மாவு ஐட்டங்கள், இந்த கடலை மாவுனாலும் சரி, பாசிப்பயிறு மாவு, கொண்டக்கடலை, அப்புறம் கோதுமை மாவு, இப்படி எது இருந்தாலும் சரி அதை என்ன செய்யாதீங்க, கீழே போடாதீங்க. இப்படி எல்லாத்தையும் எடுத்து என்ன செஞ்சுருங்க, ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருங்க. பாருங்கள், அடுத்தாப்புல ம பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள், தெரியுதான்னு பாருங்கள். இந்த தக்காளி செடி திருப்பி பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே காய்ச்சி முடிச்சோடனே அந்த இடத்துல கொப்பை என்ன செய்யணும், கட் பண்ண நினைக்க எப்படி கீழே வரைக்கும் சாஞ்சு கிடக்குன்னு பாருங்கள். இதை கட்டி வைக்கவும் முடியலை. இவ அதுக்கு முன்னாடி இங்கிட்டு மேலே வேற பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். இங்கே வேற பூ வர ஆரப்போகுது. நான் கட் பண்ணி விடுவோன்னு பார்க்கேன், பூ வரத்தான் போகுது. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், கொடி காய்கறியில் இந்த சந்துக்குள்ளே கொண்டாந்து வச்சுட்டேன். எனக்குள்ளக்க அப்படியே நல்லா கொடி. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த பக்கமும் என்ன செஞ்சுருக்கேன், கொடி காய்கறியெல்லாம் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அதுலேயும் ஒரு காய் வந்திருக்கு பாருங்கள், பாவக்காய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Jothi Farming. Thank you.